ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று இரவு உன் துணையின் வீட்டிற்கு வெளியே ஒரு பயங்கர விபரீதம் நடந்தது. என்னவென்று முழுமையாக சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய துணையின் வீட்டில் ஒருவர் ஒரு மண்ணை அள்ளி தூவிவிட்டு சென்றனர். எதற்காக அப்படி செய்தனர் என்பதையும் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன், முழுமையாக கேள். நீ உன்னுடைய துணையின் வீட்டில் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இருப்பினும் அவ்வப்பொழுது பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. எதற்காக இவ்வளவு பிரச்சனை? என்னுடைய துணை நன்றாக இருப்பினும் அவருடைய குடும்பத்தினரால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. மாறி மாறி எனக்கும் என்னுடைய கணவருக்கும் சண்டை வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. என்னுடைய துணைக்கு சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. நான் சொல்வதை கேட்டால் என்னிடம் சரி என்கின்றார். அவருடைய குடும்பத்தினர்கள் எது சொன்னாலும் அங்கேயும் சரி என்கின்றார். அவருடைய குடும்பத்தினர் தவறு புரிந்தால் கூட அதை ஏன் என்று கேட்பதில்லை. அனைத்திற்கும் என்னை மட்டுமே குறை கூறி கொண்டிருக்கின்றார்கள் அங்கு உள்ள எல்லோரும் என்று நீ உன் துணையை நினைத்து வருத்தப்பட்டு என்னிடம் கேட்கின்றாய். உன்னுடைய துணைக்கும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டு தான் வருகின்றார். உன்னுடைய துணையின் குடும்பத்தினர் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்பது உன்னுடைய துணைக்கு இன்று வரை புரியவில்லை. அவர்கள் முன்பு செய்த பாவத்தின் விளைவாகத்தான் ஒருவர் உன்னுடைய துணையின் வீட்டை பார்த்து மண் எறிந்துவிட்டு சென்றார். நன்றாகவே இருக்கக்கூடாது இந்த குடும்பம் என்ற வார்த்தை உபயோகிக்கப்பட்டது. ஆனால் என் குழந்தை வசிக்கும் அந்த வீட்டில் இப்படி ஒரு வார்த்தை எழக்கூடாது. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத உன்னை பார்த்து, உன் குடும்பத்தை பார்த்து இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் சென்று விட்டார்கள். அதன் விளைவாக என் குடும்பத்தை ஏதாவது பாதிக்குமா என்று நீ கேட்கின்றாய். அப்படி ஏதும் பாதிக்காது தங்கமே. நீ எவ்வளவு புனிதம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் செய்த பாவமும் நீ செய்த தர்மத்தினால் அனைத்தும் அழிந்துவிடும். அவரவர்கள் செய்த தவறுக்கு அவரவர்களுக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்படும். உன்னுடைய துணைக்கும் உனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. எந்த பாவத்திற்கும் நீங்கள் இருவரும் அடிபோகவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். பின்பு எப்படி நான் உனக்கு தண்டனையை வழங்குவேன்? உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கும் மற்றவர்களுக்குத்தான் அந்த தண்டனை.
யாரெல்லாம் பாவம் இழைத்தார்களோ கடவுளுக்கு கண் இல்லை, எதையும் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார் என்று நினைத்து தீங்கு இழைப்பவர்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். நீ நல்லவள். உன்னுடைய மனம் எவ்வளவு இனிமையானது, எவ்வளவு புனிதமானது என்று எனக்கு தெரியும். நீ எதை பற்றியும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். யாரை பற்றியும் நினைக்க வேண்டாம். அனைத்தும் சரியாகிவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.